அன்பர்களே வணக்கம். நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது கண் திருஷ்டினால ஏகப்பட்ட தொழில் தடைகள், வேலை செய்ய பிடிக்காம வாகன விபத்துகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாகன விபத்துகள்ல இருந்து பாதுகாப்பு தரக்கூடிய எந்திரம் எப்படி தயார் பண்ணணுங்கிறத பார்ப்போம். இந்த எந்திரத்தை வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லையும் வெள்ளிக்கிழமையும் இந்த எந்திரத்தை தயார் செய்யலாம். இந்த எந்திரம் வந்து ரெண்டுக்கு ரெண்டு சைஸா இருக்கணும். ரெண்டு இன்ச்சு நீளம் ரெண்டு இன்ச்சு அகலமா இருக்கக்கூடிய ஒரு தங்கத்தகடை எடுத்துக்கணும். தங்கத்தகட்டில் தான் அந்த எந்திரம் எழுதணும். எழுதிக்கிட்டு அந்த தங்கத்தகடை தயார் செய்து நான் அந்த படத்துல காட்டியிருக்கிறேன். அதே போல இந்த எந்திரத்தை வரைஞ்சிருங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் ஓம் க்ளீம் நமச்சிவாய. இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தரம் உரு பண்ணணும். ஈஸியா ஒரு நாளையிலே போட்டுடலாம். ஆயிரத்தெட்டு உரு போட்டு அதை என்ன பண்ணணும், கொஞ்சம் ஒரு நாள் மட்டும் படையல் வச்சு பூஜை ரூம்ல படையல் வச்சு வெத்தலை பாக்கு பழம் பத்தி சாம்பிராணி புகைலாம் காட்டி அதுக்கு சென்டர்ல புனுகு ஜவ்வாது எல்லாம் வச்சுக்கணும். அதுக்கு பிறகு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு லேமினேஷன் பண்ணி நீங்க வாகனங்கள் இருந்துன்னு சொன்னா வாகனங்கள்ல ஃப்ரண்ட்ல அந்த கண்ணாடி பகுதிகளில் அதை வச்சுக்கலாம். வீடுகள்லன்னு சொன்னா வீடுகள்ல கண்திஷ்டி பாதிப்புகள் வாஸ்து கோளாறுகள்லாம் நீங்கன்னு சொன்னா வீட்டுல வெளிப்புறத்துல வாசல் இருக்கு இல்லையா, தலைவாசல், தலைவாசல்ல வெளிப்புறத்துல கட்டி தொங்க விடலாம். எல்லாம் ஃப்ரேம் பண்ணி தொங்க விடலாம். வாஸ்து கோளாறுகள் இருந்தாலும் சரிதான், எந்தவித கண்திஷ்டி கோளாறுகளும் எல்லாமே நீங்கி போயிடும். தொழில் ஸ்தாபனங்கள்லையும் இதே போல கடையில வெளிப்பக்கத்துல தொங்க விடலாம். எப் எப்படிப்பட்ட பெரிய பெரிய ஃபேக்டரியா இருந்தாலும் சரிதான், தொழில் ஸ்தானங்களா இருந்தாலும் சரிதான், இது தொங்க விட்டா உங்களுக்கு அந்த வேலைக்கு போகணும் என்கிற எண்ணம் தோணும். வாகனங்கள்ல எந்த ஒரு ஆபத்துகளும் வராது, எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஒரு சிலவங்களுக்கு கண்திஷ்டியால வந்து வேலைக்கு போகவே முடியாது. எப்ப பார்த்தாலும் தூக்க தூக்கமா வரும். வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்தாலே அவங்களுக்கு தூக்கம் தான் வருமே தவிர வேலைங்கிறதே வேலைக்கு போறதுக்கு பிடிக்காது. அதுக்கு காரணம் வந்து திருஷ்டி தான். அந்த கண் திருஷ்டி, அதாவது கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டி போக்கிட்டேன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த வாழ்க்கையில முன்னேறணும், வேலை செய்யணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து தோணும். இது வந்து ரொம்ப அனுபவ முறை, செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.